வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை கோம்பை ஸ்டுடியோஸ் மூலம் ஒரு வீரமே வாகை சூடும் என்ற இந்த ஒரு தலைப்பிலே என்னுடைய இந்த ஒரு யூடியூப் சேனல் போய்கொண்டிருக்கிறது, நன்றாக சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த ஒரு வீடியோவையும் நல்ல ஒரு வரவேற்பை தந்து, இந்த ஒரு காணொலியும் நல்ல ஒரு வரவேற்பை தந்து, அடுத்தடுத்த கட்டத்திற்கு அனைத்து அன்பர்களுக்குமே ஷேர் செய்து இந்த ஒரு அருமையான தொகுப்பை நாம் என்ன இந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம், எந்த ஒரு நிகழ்வில் வந்து நிற்கிறோம், இந்த ஒரு வீடியோவாகப்பட்டது, இந்த ஒரு காணொலியாகப்பட்டது ஒரு சண்டை சேவல்களை பற்றின ஒரு தொகுப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லப் போகிறேன். கண்டிப்பாக அனைத்து அன்பர்களுக்குமே ஷேர் செய்து இதை வந்து ஒரு நல்ல விஷயங்களாக எல்லோருக்குமே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த ஒரு வீடியோக்களை எல்லாம் பார்த்து கொண்டே வாருங்கள். நல்ல நல்ல வீடியோக்கள் வந்து கொண்டே இருப்பதால் இந்த கோம்பை ஸ்டுடியோஸிலும் இந்த வீரமே வாகை சூடும் என்ற இந்த ஒரு யூடியூப் சேனலை கண்டிப்பாக அனைத்து அன்பர்களுக்குமே ஷேர் செய்யுங்கள். வீடியோக்களை எல்லாம் ஷேர் செய்தார்கள் அவர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு செல்வார்கள். இப்பொழுது நம்ம வந்து டாபிக் உள்ள வந்துடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா பொட்டமார் என்று சொல்லக்கூடிய இந்த சண்டை சேவல்களே பொட்டமார் என்று சொல்லக்கூடிய இந்த பொட்டமார் சேவல்களை பற்றின ஒரு சின்ன ஒரு தொகுப்பு தான் காணொலி. இந்த ஒரு காணொலியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொட்டைமார் என்று சொல்லக்கூடிய சேவல்கள் பார்ப்பதற்கு இப்போ ஒரு பெட்டையை போலவே இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை கொண்டது. இந்த சேவல்களாகப்பட்டது மிகவும் வீரியத்தன்மை உள்ளது. எந்த அளவுக்கு வந்து ஒரு வீரியத்தன்மை உள்ள இருக்கும் என்றால் ஒரு சேவலை விட மிகவும் வேகமாக ஒரு பெண்ணின் ஒரு வேகமும் சேர்ந்து கொண்டு இந்த ஆண் சேவலுடன் இந்த பெண் வேகமும் சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு வீரியத்தன்மை தான் இந்த ஒரு பொட்டைமார் என்று சொல்லக்கூடிய இந்த பொட்டைமார் சேவல்களிலே இருக்கக்கூடியது. கண்டிப்பாக இது பந்தயம் அடிக்கக்கூடிய சேவல்களாகத்தான் இருக்க முடியும். தோல்வி காணாத சேவல்களாகத்தான் இந்த பொட்டைமார்கள் இருக்கும். பார்ப்பதற்கு ஒரு பெட்டையை போன்ற ஒரு உருவமைப்பை கொண்டது, ஒரு பெண்ணை போன்ற உருவமைப்பை கொண்டது. அது ஒரு இனத்திலே பார்த்தீங்கன்னா இது ஒரு கோழி இனத்திலே பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சேவல் மாதிரியே தெரியாத ஒரு காரணத்தினால் இதை இப்போ பெட்டைகளைப் போலவே காட்சியளிக்கக்கூடியதால் பொட்டைமார் என்று சொல்வார்கள். அதுவே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொட்டைமார் சேவல்களாகப்பட்டது அடிக்கு ஒரு கால் அடி சரியில்லை, ஒரு ஒரு அடி அடிச்சுதுன்னா அந்த அடி சரியாக இருக்கும், வெயிட்டாக விழும். இப்போ சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சண்டையிலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொட்டைமார் சேவல்களாக அடிக்கக்கூடியது மிகவும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு அடியாகத்தான் இருக்கும். அந்த ஒரு அடியில் பார்த்தீங்கன்னா அந்த எகென்ஸ்ட் சேவல் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து ஒரு செகண்டில் மடியக்கூடிய வாய்ப்புகளுக்கும் இருக்குது. ஒரே அடி சரியான அடி மாட்டிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இதோட வீரியத்தன்மை அதிகமாக இருப்பதால், இதோடைய வேகம் அதிகமாக இருப்பதால் அடித்து விட்டாலே முடிந்து விட்ட காரணத்தினால் அந்த ஒரு பொட்டைமார் சேவல்களுக்கு இன்றளவுமே நல்ல ஒரு வரவேற்பு, ஒரு காஸ்ட்லியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொருளாக தான் இருக்கும். இப்போ சாதாரண சேவல்களை நீங்கள் வாங்க போகும்பொழுது இந்த பொட்டை மரையும் நீங்கள் கலந்து கேட்டு பார்த்தால் இதனுடைய விலை அதிகமாகத்தான் இருக்கும். அந்த சாதாரண சேவல்களோடு இந்த ஒரு பொட்டை மரங்களை கலந்து பார்க்கும் பொழுது இந்த சேவையின் ஒரு ஒரு வியாபாரமாகப்பட்டது மிகவும் துல்லியமாக இருக்கும். அனைத்து அன்பர்களும் வாங்கக்கூடிய ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. அந்த ஒரு பொட்டைமார் சேவல்களை பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு வாங்குவாங்க. அந்த போட்டி போட்டு வாங்கினா கூட அது வந்து விலையும் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் அது ஒரு பொட்டைமார் சேவல் அந்த விலை அதிகத்தை பார்க்க மாட்டார்கள். அந்த பொட்டைமார்களை எல்லாம் வாங்கி அதற்கு உண்டான ஒரு சண்டையை பயிற்சி வித்து அதற்கப்புறம் அந்த களத்தில் கொண்டு போய் விடுவாங்க. அந்த பொட்டைமார் சேவல்கள் அவ்வளோ அழகாக அடிக்கும். அடிச்சதுன்னா ஒரே அடி தான், ஒரு கால் அல்லது ஒரு வாய் வைக்கும். வச்சதுன்னா அது கண்டிப்பாக சரியான அடியாக இருக்கும். இப்படியாக இந்த பொட்டைமார் சேவல்கள் இன்றளவுமே வந்து கொண்டே இருப்பதால் அருமையான ஒரு சேவல்களை பற்றின இந்த ஒரு தொகுப்பை அனைத்து அன்பர்களுக்குமா ஷேர் செய்து இந்த ஒரு பொட்டைமாரை பற்றின விஷயங்களை எல்லாம் அடுத்தவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த சேவைகளை வளர்க்கக்கூடிய, சண்டை சேவைகளை வளர்க்கக்கூடிய அன்பர்கள் இதை பார்க்க நேர்ந்தால் அடுத்தவர்களும் ஷேர் செய்யுங்க. இந்த பொட்டைமாருடைய மகத்துவமும் ஒரு விசேஷமும் ஷேர் பண்ணாதான் அவங்களுக்கும் தெரியும். நிறைய பேர் இன்றளவுமே இப்போ இந்த பொட்டைமார்களை பற்றி தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக வெற்றி ஒன்றிய குறிக்கோள் கொண்டு இந்த சேவல்களாகப்பட்டது வெற்றி களத்திலே ஜெயிக்கக்கூடிய சேவல்களாகத்தான் இருக்கும் இந்த பொட்டைமார் சேவல்கள். ஆகவே இந்த ஒரு சண்டை சேவல் கலாச்சாரத்திலே இந்த பொட்டைமார்களை இன்றளவுமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வாங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். கண்டிப்பாக அந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வச்சிருப்பாங்க ஒரு சண்டை சேவல் கூண்டு, வெத்துக்கால் சண்டையாக இருந்தாலும் சரி அல்லது கத்திக்கால் சண்டையாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு லாப்டில் ஒரு அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு கேஜில் கண்டிப்பாக இந்த பொட்டைமார்களும் ஒன்றாக ஒரு சேவலாக இருக்கத்தான் வேண்டும். ஒரு சேவலால் சேவலாக ஆவது இருக்கும் என்பதுதான் உண்மை. அந்த ஒரு பெரிய பெரிய ஜாம்பவான்களிடமெல்லாம் நீங்கள் இப்போ சென்று பார்த்தால் ஒரு பொட்டைமார் சேவல் கண்டிப்பாக இருக்கும். அந்த பொட்டைமார் சேவலாக தலைவனாக இருக்கும். அது கீழே தான் மற்ற சேவல்களே இருக்கும் என்பதுதான் உண்மை. அந்த அளவுக்கு வீரத்தன்மை உள்ள சேவல்கள் இந்த பொட்டைமார் சேவல் என்று தான் சொல்லிக்கொண்டு இது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த விஷயங்களை எல்லாம் அடுத்தவருக்கும் ஷேர் செய்து நல்ல ஒரு வீடியோக்களை நல்ல ஒரு வரவேற்பை தந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றால் தான் என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் நல்ல நல்ல வீடியோக்களாக நான் தர முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்த வீடியோக்காக காத்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.